Hello friends, welcome back to All in One Facts Tamil. இது செவ்வாய் கிரகம் பத்தின பாகம் இரண்டு வீடியோ தான். மனுஷங்களுக்கு எப்பயுமே இருப்பதை விட பறக்கிறதுக்கு ஆசைப்படுறது. நம்ம இருக்கும் உலகத்தை அணு ஆயுதம், சுற்றுச்சூழல் சீர்கேடு மூலமா நாசமாக்கிட்டு இப்ப பக்கத்து கிரகமான மார்ஸ்ல கால் பதிக்கணும்னு வருஷ கணக்கா ஆயிரக்கணக்கான கோடிகளை கொட்டி ஆராய்ச்சி செஞ்சு வந்துட்டு இருக்காங்க உலக நாடுகள். எப்படியோ மார்ஸ்ல தரையிறங்கி குடும்பம் நடத்திட வேணும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் முனைப்புடன் இருக்காங்க. அப்படி என்னதாங்க இருக்கு மார்ஸ் கிரகத்துல? ஒண்ணுன்னா பாத்துடலாமா? முதலாவது ரோபோக்கள். மார்ஸ்ல ரோபோக்கள் மட்டும்தான் இருக்கு. ஏழு துல்லியமான ரோபோக்கள் மார்ஸ்ல இருந்துட்டு தகவல் பூமிக்கு அனுப்பிட்டு இருக்கு. மார்ஸ்ல தட்பவெப்பநிலை மைனஸ் சிக்ஸ்டி த்ரீ டிகிரி இருக்காம். அடுத்தது தாவரம். மார்ஸ்ல இருக்கும் வாயு குறிப்பா ஆஸ்பாரகஸ் வளர தோதா இருக்கு அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. அடுத்தது தோற்றம். Google dot com slash Mars அப்படின்ற இணையதளத்து மூலமா நீங்க மார்ஸோட தோற்றத்தை உயர்ந்த பார்வையில், அதாவது டாப் வியூல பார்க்க முடியும். அடுத்தது நாலு பில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி மார்ஸ்ல உயர் ரக ஆக்சிஜன் இருந்ததா ஆய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது கொடி. மார்ஸுக்கு கூட கொடி இருக்கு. இத நாசா பொறியாளர்கள் வடிவமைச்சிருக்காங்க. அடுத்தது சூரிய அஸ்தமனம், அதாவது சன்செட். மார்ஸ்ல சூரிய அஸ்தமனம் நீல நிறத்துல காட்சி அளிக்குமா. அடுத்தது உயரமான மலை. மார்ஸ்ல தான் நம்ம சூரிய குடும்பத்திலேயே உயரமான மலை இருக்காம். அந்த மலையின் உயரம் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர். அடுத்தது மார்ஸ்ல ஒரு வருஷம்ன்றது அறுநூத்தி எண்பத்தி ஏழு நாட்கள் ஆகுமா. மார்ஸ் கிரகம், அதாவது செவ்வாய் கிரகம் பத்தின
ஆச்சரியமான தகவல்கள் உங்களுக்கு
ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். மறுபடியும் அடுத்த தகவலோட சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Keep supporting. Take care. Bye.